அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது ஓய்வு பெற்ற முன்னாள் காவல்துறை அதிகாரி நம்முடைய நேர்காணலில் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர் சொல்லுங்க ஐயா.
எஸ் லூர்து சேவியர் ராஜ்.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற கோரிக்கை, அது குறித்து உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
உலகெங்கும் இருக்கிற என் குல தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கு வணக்கம். பட்டியல் வெளியேற்றம் என்பது அரசியல் புரிதல் இல்லாத ஒரு சமூகத்தில் பிறந்ததால் காலதாமதம் படுத்துகிறார்கள் ஆட்சியாளர்கள். காரணம் என்ன என்றால் அரசியல் புரிதல் இல்லை. அங்கங்கே சில அமைப்புகளையும் சில கட்சிகளையும் சில சங்கங்களையும் வைத்துக் கொண்டு திராவிட கட்சிகளுடைய கைக்கூலிகளாக செயல்பட்டு கொண்டு மக்களை பிரித்தாளும் சக்தியை உள்பூத்தி இந்த மக்களை ஒற்றுமை ஆக்கி இந்த அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாமல் இந்த சமூக மக்கள் அரசியல் பிரமுகராக வரக்கூடிய இடங்களை கூட மாற்று சமுதாயத்தினரை திட்டமிட்டு திராவிட கட்சியை நிறுத்தி எம்எல்ஏ எம்பி ஆக்கியது மட்டுமல்லாமல் இவருக்கான சரியான அரசியல் பிரதிநிதித்துவம் இதுவரை 1967ல இருந்து இதுவரைக்கும் எம்ஜிஆர் காலம் தவிர மற்ற எல்லா ஆட்சியாளர் காலத்திலும் நமக்கான பிரதிநிதித்துவம் இல்லை. சட்டமன்றத்தில் எத்தனையோ எம்எல்ஏக்கள் இருந்தால் ஆளுங்கட்சியில் ஒரே ஒரு மந்திரி தான், அதுவும் இந்த சமுதாயத்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு துறை, அதாவது ஆதி திராவிட நலத்துறை என்ற ஒரு வட்டத்துக்குள் சுருக்கி இவர்களுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கும் எல்லாத்துக்கும் தடையா இருக்கின்றது அரசுகள். மேலும் நம்மளை விட இந்த சமுதாயத்தை விட மைனாரிட்டியான ஒரு சமூகங்களுக்கு மந்திரி சபையில் 4, 3, 4, 5 மந்திரி என்று கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தையும் பெருக்கி வருமானத்தையும் பெருக்கி அந்த சமூக மக்களுடைய பொருளாதாரம் மேம்பாடு எல்லாம் உருவாக்கி கொண்டு அங்கங்கு கொங்கு வேளாளர் கல்லூரி, கொங்கு வேளாளர் மருத்துவக் கல்லூரி, நாடார் மகா கல்லூரி, இப்படி எண்ணற்ற நம்மளை விட சனத்தொகை குறைந்த மக்கள் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி பொருளாதாரத்தில் முன்னேறி அங்கங்கு கல்வி நிறுவனங்கள் வைத்து பொருளாதாரத்தில் மேன்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகை துறையாலும் சரி, எதுனாலும் அவர்கள் வளர்ந்து கொள்வதற்கு தேவையான அரசு பதவியும் அதிகாரமும் கொடுத்து ஒவ்வொரு கட்சியும் ஊக்கப்படுத்துகிறது. இந்த மக்களை, தேவேந்திர மக்களை சில அமைப்புகளை திராவிட கட்சியில் கைக்கூலி ஆகிக்கொண்டு பல கூறுகளாக பிரித்து இந்த மக்களை ஒற்றுமையிலுமாக்கி பிரதிநிதித்துவம் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் என் இனமான சொந்தமான தேவேந்திர வேளாளர்கள் யாரை செழிக்க வெற்றி பெற வைக்கணுமோ சட்டமன்றம் சரி பாராளுமன்றம் ஒன்று போல சமூக ஒரு உணர்வோடு எந்த கட்சி நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கோ அதற்கு கட்சியை மறந்து எந்த கட்சியில போலாம் நமக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய கட்சிக்கு வாக்களித்து அவர்கள் வெற்றி பெற செய்து பாராளுமன்றமானாலும் சரி, சட்டமன்றமானாலும் சரி, நம்முடைய குரலை ஒலிக்க வேண்டும்.
இப்ப நீங்க சொல்றது எப்படின்னா, இப்ப வந்து பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது வெளியேறினா வந்து நமக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து பிரதிநிதித்துவம் கிடைக்கிறதுக்கே வந்து ஒரு கட்சி ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
அதிகாரத்தில் வலிமை இல்லாத நாள் தான் பட்டியல் வெளியேற்றம் காலதாமதமாகிறது. அதனால்தான் அதிகாரத்தை நோக்கி அரசியல் பண்ண தெரியக்கூடிய சமூகமாக நம்முடைய எந்த கட்சி அந்த கட்சி இல்ல, நமக்கான உரிமைக்கு போராடக்கூடிய சமூகத்தின் அக்கறையாளர்களுக்கு நம்ம முன்னாள் எம்எல்ஏ பிச்சைமுத்து ஐயா மாதிரி ஒரு தெளிவான சிந்தனை உள்ள சட்டமன்ற உறுப்பினராகவோ இல்ல பாராளுமன்ற உறுப்பினராகவோ அனுப்பினால் நம்ம கோரிக்கை நிச்சயப்படும். இப்ப திருச்சியில் கூட அண்மையில் வளர்ந்துவிட்ட தெலுங்கு சாதியான ரெட்டியார் சங்கத்தில் வெளிப்படையாக அவர் சமூகத்தினுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு கே கே என்ற ஒரு மந்திரி, கே நேரு இவர்கள் எல்லாம் அந்த பிறமொழிக்காரராக இருந்தாலும் அவருடைய அந்த ஜாதியை நேசித்து அவர் உயர்வுக்காக அறிவுரை கொடுக்கிறார், வெளிப்படையாக மேடையில் பேசுகிறார்கள். இந்த உணர்வு நம் மக்களிடம், நம் சமூக பிரமுகரிடம் ஏன் வரவில்லை? அப்படி அந்த சமூக பிரமுகர்கள் பேசுறால் உங்களுக்கு இந்த சமூக பின்னணி இருக்கும், உங்களுக்கு பின்னணி இருந்து செயல்படும். தைரியமாக உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துங்கள், எதற்கும் பயப்பட வேண்டாம். அவர்களே பிறமொழிக்காரர்களே தன்னுடைய அடையாளங்களை நீ காட்டும் போது இந்த மண்ணின் மைந்தர்கள் நீ காட்டுவதற்கு ஏன் தயங்குகிறாய்? இதுதான் உங்களுடைய பின்னடைவு காரணம், பட்டியல் வெளியேற்றத்துக்கு தடையா இருப்பது காரணம்.
நிச்சயமாக நீங்க வந்து காவல்துறை அதிகாரிகளா இருந்திருக்கீங்க. அப்ப மக்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து உங்கள்ட்ட அந்த புகார் கொடுக்கறதுக்காக வருவாங்க இல்லையா? போதிய சட்ட விழிப்புணர்வு தேவேந்திர குல மக்கள்கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் இல்லை. சட்ட விழிப்புணர்வு நம் மக்களிடம் குறைவு. காரணம், ஒரு சாதாரண கோயில் விழாவுகள் கூட மாற்று சாதியினரைத்தான் கூட்டு வந்து ஒரு அனுமதி பெர்மிஷன் சில இடங்களில், எல்லா இடங்களிலும் சில இடங்களில் மாற்று சாதியினரைத்தான் கொண்டு வந்து ஒரு வக்கீல் மூலமோ மனு கொடுக்க வருகிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். எல்லாருக்கும் காவல்துறையிலும் ஜாதி வெறி பிடித்தவர்கள் நிறைய உண்டு. இப்ப ஐயா பிச்சைமுத்து எம்எல்ஏ அவர்கள் சொல்லும் போது செந்திவேலன் நோத்துறையில ஐஜியா இருக்கிறவர் இந்த மறைமுகமான இந்த வேலையை செய்ய போய் தான் தென் மாவட்டங்களில் பெரும் பாதிப்பு நம் மக்களுக்கு வந்து சேர்ந்தது. இவர்களுடைய அணுகுமுறை ஜாதி உணர்வோடு இருக்கும்போது அங்கே நடுநிலைக்கே வழி இல்லை. அதிகாரமும் அரசியலும் ஒரு சமூகத்துக்கு பின்பலமா இருக்கும்போது அது பாதிக்கப்பட்ட சமூகம் பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் தேவேந்திர வேளாளர் மக்கள் தான். எண்ணற்ற உயிர் சேதமும் அரசு அதிகாரிகளை வச்சு அடக்குமுறை செய்தும் அதிகாரத்தில் உள்ளவர்கள் நம்மளை ஒடுக்குவதற்காகத்தான் இந்த ஆட்சியாளர்கள் அதிகாரிகளை பயன்படுத்துவதை தவிர
இந்த சம்பவங்கள்லாம் வந்து சாதிய தான் நடக்குதுன்னு சொல்றீங்களா?
இதெல்லாம் அரசியல் நம்மள வளர விடக்கூடாது, அரசியல் வளர்ச்சியை தடுக்கணும். அதே மாதிரி இந்த மக்கள்கிட்ட ஒற்றுமையுமே ஆக்கணும். ஊரு ஊருக்கு திராவிட கட்சிகளுடைய கைக்கூலிகளாக 4 4 பேரை பிரித்து பொது தேர்தல் வரும்போது அவர்களுக்கு கைவிட்டு பெற்றுக்கொண்டு இவர்கள் திராவிட கட்சியினுடைய கைக்கூலியாகவே மாறிவிட்டு வருகிறார்கள். இந்த மக்களை ஒருங்கிணைக்கணும், நம்மளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், நம்மளை அரசியல் வரணும். நம்மளை விட தென் மாவட்டங்களில் கம்மியா இருக்கிற சமூகம் கூட நம்மளோட நம்ம மக்கள் தொகையில 10% கூட, 110% இல்லாத மக்கள் கூட சபாநாயகருடன் சேர்த்து 4-5 மந்திரிகள் பிரதிநிதித்துவத்தோட சபாநாயகர் சேர்த்திருக்கிறார்கள். மேற்கு மண்டலத்துல கவுண்டர் வெள்ளாள கவுண்டர் தமிழ் குடிதான். அவர்கள் மொத்தமே டிஎம்கேல 5 எம்எல்ஏ தான். அவர்கள் சமுதாயத்தில் 4 மந்திரி இருக்கிறார்கள். இப்படி வடக்கு நம்ம தொப்புள் குடிகரான வன்னியர்களும் அரசியலில் வளர்ந்ததனால் அவர்களுக்கும் பிரதிநிதித்துவங்கள். இதுல இடைப்பட்ட சமுதாயமான நாம பிரதிநிதித்துவமே எந்த ஆட்சியிலையும் இல்லை. ஒரு மந்திரி நம்ம மக்கள் தொகைக்கு அடிப்படை பார்த்தால் குறைந்தது 4 மந்திரி. எம்ஜிஆர் காலத்துல 2 மந்திரி தந்தாங்க. வழங்குவார் கோமல் சீனிவாசன், திருச்சி சவுந்தரராஜன், இப்படி கொடுத்தாங்க பிரதிநிதித்துவம். அதுக்கு பிறகு வந்தவர்கள் நம்மளை ஏமாற்றி ஓட்டு வாங்குவதோடு சரி, ஆட்சி அதிகாரத்துக்கு போனோன்னே இந்த மக்கள் அந்த கோரிக்கைகளுக்காக உரிமைக்காக போராடும் போது துப்பாக்கி குண்டுக்கும் அடக்குமுறைக்கும் பலியாகுமே தவிர இது மாற்றத்தை உருவாக்குன்னா என் மில தேவேந்திர வேளாளர் சொந்தங்கள் அரசியல் விழிப்புணர்வோடு ஒற்றுமையோடு சமூகத்தை ஒரு நிலைப்பாடோடு கொண்டு வந்தால்தான் மாற்றம் முடியும். எவனுக்கோ நீ 200க்கும் 300க்கும் ஓட்டு போட்டு உன் வாழ்க்கை கடைசி வரைக்கும் கீழ்நிலை தான் இருக்கு. உனக்கு அதிகாரத்தை பிடித்தேன் என்றால் வசதிகளும் வந்துவிடும். அப்படியே அதிகாரத்தில் வரும்பொழுது உனக்கு என்ன தருவான்? அதிகாரம் இல்லாத பதவி கொடுப்பான், நீ எதுவும் சம்பாதிக்க முடியாது. ஆனால் மாற்று சமுதாயத்தவர்கள் மைனாரிட்டி இருந்தாலும் அவனுக்கு அதிகாரம் உள்ள பதவியை கொடுத்து அவனும் சம்பாதித்துக் கொண்டு அவன் சமூகத்தையும் வளர்ச்சி அடைகிறான். அதுக்கு மீண்டும் ஒரு தேர்தல் சந்திக்க அவன் பொருளாதாரத்தை உருவாக்குகிறான். நம் மக்கள் அப்படி இல்லை. ஒரு தடவை எம்எல்ஏ ஆட்டான் மறு ட்ரிப் அவன் கொடுக்கறது கிடையாது, ஓரம் கட்டினது. கேட்டால் சீனியாரிட்டியில முதல் வந்துருவான்னு சொல்லிட்டு. அப்படித்தான் தமிழரசியும் தங்கவேலும் பாதிக்கப்பட்டார்கள் கேவிகேல. அதே மாதிரி ஏடிவிகேலையும் இப்படி நயவஞ்சகர்கள் இருக்க போய் தான் புறக்கணிப்பு புறக்கணிப்புன்னு நம்ம மக்கள்கிட்ட புரிதல் இல்லாதனால்தான் இப்படி பின்னடைவு. இது மக்களின் ஒரு கருத்தில் கொண்டு நான் சொன்ன இந்த கருத்துக்களை கொண்டு இனி வரும் காலங்களில் 2026 நம்மளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினரை தான் நீ கட்சியை மறந்து நான் காங்கிரஸ் டிஎம்கே உணர்வுள்ள சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து சட்டசபையில் பேசவை, உன் உரிமைக்காக பேசவை, வேற யாரும் பேச மாட்டாங்க. அது கட்சிக்கு பயந்து நீ இருந்தேன் என்றால் உன்னை முட்டாளாக்கி விடுவார்கள். எத்தனையோ K S R KNR வெளிப்படையா பேசுகிறார்கள். அதில் புறக்கணிக்க போறான் அவன் கட்சியில பிரிஞ்சு எல்லாம் போயிடுச்சு. இப்படி பிற மொழிக்காரர்கள் கூட தன்னை இந்த இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் கூட தன்னை உயர்த்தி கொண்டு இந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு அவர்கள் தொழிலதிபர்களாகவும் எத்தனையோ இன்ஜினியரிங் காலேஜ், எத்தனையோ மெடிக்கல் காலேஜ் அந்த சமூகத்துக்கு இருக்கிறது. இதுவரைக்கும் தேவேந்திர வேளாளருக்கு ஒரு மருத்துவர் கல்லூரி கூட வைக்கிறதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கிறது. ஏன் அட்லீஸ்ட் ஒரு பாலிடெக்னிக் கூட இதுவரைக்கும் நம் மக்கள் வச்சதாக சரித்திரம் இல்லை.
நிச்சயமா. இப்ப நீங்க வந்து காவல்துறை அதிகாரியா இருக்கிறதுனால அந்த கேள்வி நான் கேட்கிறேன். இப்ப சமீபத்துல அதாவது வரலாற்று ஆய்வாளர் செந்தில்மள்ளர் அவர்கள் மீது வந்து ஒரு வழக்கு வந்து பதியப்பட்டு அந்த வழக்குக்கும் மேல வந்து குண்டர் தடுப்பு சட்டம் வந்து போடப்பட்டது. இப்ப இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து நீங்க காவல்துறை அதிகாரியா இருக்கிறதுனால இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து சொல்லுங்க.
இந்த வழக்கை பொறுத்தமட்டில் சம்பவ இடத்தில் களப்பணி செய்து விசாரிக்கும் போது இது வந்து சோடிக்கப்பட்ட சூழ்ச்சியாளரால் சோடிக்கப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு காரணம் தமிழ் தேசியத்தில் தமிழ் மக்களை எழுச்சியுற வைத்த வரலாற்று ஆசிரியர் செந்தில்மள்ளர் அவர்களை திட்டமிட்டு தமிழ் தேசியத்தை பற்றி முன்னெடுக்கிறார்கள் அப்படின்ற ஒரு மட்டம் தட்டுறதுக்காக பிறமொழிக்காரன் சூழ்ச்சியால் திட்டமிட்டு பழிவாங்கப்பட்ட பொய் வழக்காகும்.
பிறமொழிக்காரர்கள்னா யாருன்னு குறிப்பிட்டு சொல்லுங்க.
திராவிட என்ற போர்வையில் குறிப்பாக தெலுங்கர்கள் தான் இன்னைக்கு மந்திரி சபையில் சுமார் 9 பேர் இருக்கிறார்கள். 9 பேர் இருக்கிறார்கள். 9 பேரும் இருந்து கொண்டு எங்கெல்லாம் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறார்களோ, வடக்கே வேல்முருகனா இருந்தாலும் சரி சட்டமன்ற உறுப்பினர், தெற்கே இந்த மாதிரி எவர் யார் சீமானா இருந்தாலும் சரி, தமிழ் உணர்வாளர்களை அடித்து அடித்து நொறுக்கி பொய் கேசு போட்டு, இல்லைன்னா பெண்களை தூண்டிவிட்டு, இல்லைன்னா வன்முறையாளர்களை தூண்டிவிட்டு அந்த இனத்தை சேர்ந்தவர்களையே எதிர்வினை ஆக்கிறதுக்கு கைக்கூலிகளை பயன்படுத்தி தமிழ் தேசிய ஆர்வலர்களை அடக்கி ஒடுக்கி திட்டமிட்டு நசுக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு தான் இதுவரைக்கும் செயல்படுகிறார்கள்.
அசிங்கப்படுத்துகிற வேலையை. ஓ.
எனக்கு சட்டம் என்ன வழிகாட்டுதோ அதைத்தான் நான் செஞ்சு சுமார் 39 ஆண்டுகள் சிறப்பாக பணி செய்து நல்ல உடல் ஆரோக்கியத்தோட ஓய்வு பெற்றேன்.
சரி.
சட்டத்துக்கு சட்டம் வழிகாட்டுதலின் பேரில் நேர்மையான அதிகாரியா இருந்தால் அந்த பிரச்சனைக்கு பொய் வழக்கு போட்டு அது பிரிவியஸ் கேஸ் போட்டு குண்டாஸ் போட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆஹா.
இப்போ கலப்பி திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட சூழ்ச்சியால் அவருக்கு மீது பொய் வழக்கு புனையப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. இதை மீடியாக்களிலும் மற்ற இடங்களிலும் அவரை குற்ற சம்பந்தப்பட்ட பின்னணி உள்ளவர் மாதிரியும் பாலியல் குற்றத்தை சீமானவே பாலியல் குற்றவாளின்னு சொல்லி மடக்கலையா? அவர் தமிழ் தேசியத்தை பற்றி முன்னெடுக்க கூடாதுன்னு எத்தனை திருப்ப அந்த விஜயலட்சுமி கூட்டு வந்து நாடகமாக்கி அவரை இன்சல்ட் பண்ணாங்க.
கண்டிப்பா. அந்த வகையில தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றேன்.
இதுல பாலியல் குற்றவாளிகள் பரம்பரையை செஞ்சவன் தான் இன்னைக்கு பின்னணி உள்ளவன் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கான்.
இந்த நிலையில வந்து தொடர்ச்சியாக தென் மாவட்டங்கள்ல வந்து, அது குறிப்பாக வந்து திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல வந்து தொடர் படுகொலைகள், யார் படுகொலை, அதாவது சாதி ரீதியான படுகொலைகள்ல வந்து களப்பலியாவது வந்து தேவேந்திர குல வேளாளர்களா இருக்காங்க. இப்ப இந்த பின்னணி வந்து இப்ப தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு இருந்தாலும் இதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு வழியே இல்லையா? ஒரு காவல்துறை அதிகாரியா நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
இதுல ஒரு சூட்சம் இருக்கிறது. உன்னிப்பாக தருகின்றால் தென் மாவட்டங்களில் தேவேந்திரர்களும் தேவேந்திர வேளாளர்களும் தேவர்களும் ஒன்று சேரக்கூடாது.
அவர்களுக்குள்ளே பிரிவினையை வாங்கி இது கட்சி ஆளுங்கட்சிக்காரனே ரெண்டு சாதியிலையும் ஆள் வச்சிருக்கான் கைக்கூலிகள். இவர்கள் மூலியமா திட்டமிட்டு கலவரங்கள் உருவாக்கப்படுகிறது. அதே மாதிரி வடக்கு மாவட்டங்களில் ஆதிராட என்ற பறையர்களையும் நம் தொப்புள் கொடி வர படையாச்சி வன்னியர்களையும் திட்டமிட்டு பிரிச்சு ஒன்று சேரக்கூடாது, அரசியல் ரீதியா ஒன்று சேரக்கூடாது, ஆட்சி அதிகாரம் நம்மளோட இவங்க பக்கம் போயிடும் என்ற ஒரு திட்டமிட்டு தான் இரண்டு சமூகத்திலையும், குறிப்பா அந்த நான்கு சமூகத்திலையும் வட மாவட்டம் மேற்கு மாவட்டங்களுக்கு தொப்புள் கொடிகளான படைய கவுண்டர்கள் வெள்ளாள கவுண்டர்களையும் திட்டமிட்டு இந்த பிரிவினை உருவாக்கி கொண்டு ஒற்றுமையை உருவாக்காம ஒற்றுமையை உருவாக்கி ஒற்றுமை இல்லாமல் ஆக்கி அங்கங்க அந்த சமூகத்துக்கான சிலருக்கு சில எலும்பு துண்டுகளை போட்டு ஒற்றுமையை குறைத்து திட்டமிட்டு தமிழர்களை அரசியல் பிரதிநிதித்துவம் கொடுக்காமல் அடிமைகளாக வைக்கணும்னு திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு காரியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது 1967லிருந்து இன்றைய வரைக்கும்.